தலைவர் உம்ராவுக்கு போய் தலப்பாகை கட்டி ஒரு படம் எடுத்தால் தேர்தல் காலங்களிலே அவரும் ஒரு தலப்பா கட்டி ஒரு படம் அடிக்கிறார். என்ன கேஸ்ராப்பா இது? இப்பொழுது தலைவர் அஷ்ரப் பிரேமதாசாவை ஆதரித்தாராம். ஆகவே இன்றைய தலைவர் நான் அவருடைய மகனை ஆதரிக்கிறேன். எப்படி கருத்து? இதுக்கு ஒரு பம் கானா, டபுள் பம் போட்டு அடிச்சாதான் ஒரு அளவுக்கு கிளம்பும். பாவம் தானே. சமூகத்தை பற்றி சிந்திக்கவில்லை, நாட்டை பற்றி சிந்திக்கவில்லை, பொருளாதாரத்தை பற்றி அறவே தெரியாது, அபிவிருத்திகளை பற்றி அறவே தெரியாது. கண்டி மக்களும் கிழக்கு மாகாண மக்களும் எல்லோரும் அவருடைய கட்சிக்கு வாக்களித்து எத்தனை ஆண்டுகள் தலைவர் அஷ்ரப் அவர்களுக்கு பிறகு சிந்தித்து பாருங்கள். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு பிறகு ஏன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், தலைவர் கடைசியாக வந்தது ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி அலியுதுமான் லைப்ரரியை திறப்பதற்கும் அல்பாயிசா மகாவித்யாலயத்தில் பர்சானா மண்டபத்தை திறப்பதற்கும் வந்து ரெண்டு முறை வந்து போகின்ற பொழுது நாங்கள் இதே வீதியால் சென்றோம். அதற்கு பிறகு அரசியலிலே வந்தவர் பாவம் அந்த கண்டி மாவட்ட மக்களுக்கு ஏதாவது செய்தாரா? அக்குரணை மக்கள், நீங்கள் பேஸ்புக்கை பார்க்க வேண்டும். ரவுஃப் ஹக்கீமை எவ்வாறு ஏசுகிறார்கள், பேசுகிறார்கள், திட்டுகிறார்கள் என்பதை விட இவர் எவ்வளவு போலியானவர், பொய்யன், ஏமாற்றுக்காரர் என்பதை புட்டு புட்டு வைக்கிறார்கள். உலகம் தெரிந்து விட்டது. காலம் எடுக்கும், கொஞ்சம் காலம் போனதுதான் இவர்களை பற்றி புரிந்து கொள்வது. நான் மிகவும் கவனமாக ஒன்றை சொல்கிறேன். முஸ்லிம் காங்கிரஸில் இருந்து நாங்கள் பிரிந்த காலங்களில் இந்த பேஸ்புக் இவ்வாறான ஊடகங்கள் இருந்திருக்குமாக இருந்தால் முஸ்லிம் காங்கிரசின் தலைவராக அவர் இருந்திருக்க முடியாது. நாங்கள் உண்மைகளை சொல்லிவிடுவோம் என்பதற்காக ஒவ்வொரு இடத்திலும் கூட்டங்களை அவர்கள் வைக்காமல் தடை செய்தார்களே தவிர செய்திகள், அதனால் செய்திகள் மக்களுக்கு போய் சேரவில்லை. இப்பொழுது அப்படி அல்ல. யார் தடுத்தாலும் யார் தடுக்காவிட்டாலும் கை உயர்த்தினால் பதிவாக இருக்கிறது, பேசினால் பதிவாக இருக்கிறது. அன்று நான் பேசிய பல பேச்சுக்களை இப்பொழுது போடுகிறார்கள். உண்மை அவற்றையெல்லாம் நான் தெளிவுபடுத்தியிருக்கிறேன். இப்பொழுது நமது பாஷையில் சொன்னால் அவருடைய பேச்சுக்களை வச்சு செய்து கொண்டிருக்கிறார்கள் கண்டி மக்கள். ஏன் அட்டாளச்சினைக்கு வந்தால் லொய்ஸுக்கு தெரியும், கேரளமாக மாற்றுவதாக சொன்னார், கட்டாராக மாற்றுவதாக சொன்னார், கல்முனைக்கு போய் என்னைய ஊராக மாற்றுவதாக சொன்னார். எவ்வளவு பாவம் நமது மக்கள்.
நாம் உள்ளவற்றை உள்ளவாறே தெரிவிக்கின்றோம். தெரிவிப்பதே எமது பணி. தீர்மானிப்பது மக்களே.